நம்மை அழிக்கும் சுபாவங்கள். அடம் பிடித்தல். சிறு பருவம் முதலே இந்த சுபாவம் குழந்தைகளுக்கு இருக்கும். வளர வளர இந்த அடம்பிடிக்கும் சுபாவம் மாறிவிடும். ஒரு சிலர் கல்லறை போகும் வரை இந்த சுபாவத்தை கை கொண்டு அவர்களிடம் பழகுபவர்களை உயிருடன் சாகடித்துக் கொண்டிருப்பார்கள். இதில் இரண்டு வகை உண்டு. ஒன்று, நன்மையான காரியத்துக்கு அடம்பிடித்தல். இரண்டு, தீமையான காரியத்துக்கு அடம்பிடித்தல். ஒன்று, நன்மையான காரியத்துக்கு அடம்பிடித்தல். ஒரு மாணவி +2 அதிக மதிப்பெண் வாங்கி நான் மருத்துவம்தான் படிப்பேன் என்று அடம் பிடித்தால் இது நன்மைக்கு அடம்பிடிப்பது. இரண்டு, தீமையான காரியத்துக்கு அடம்பிடித்தல். ஒரு நபர் 4 ஊதாரி பார்ட்னர்களுடன் சேர்ந்து தலா 1 லட்சம் மூலதனம் போட்டு வியாபாரம் ஆரம்பிக்க திட்டமிட்டால் இது தீமையான காரியத்துக்கு அடம்பிடிப்பது. கூடே இருப்பவன் குழிபறிப்பான் என்று தெரிந்தும் அதில் உடன்படுவது. ஓரளவு நன்மையான காரியங்களுக்கு அடம்பிடிப்பது நமது குறிக்கோளை நிறைவேற்ற வைக்கும். நாம் அடம்பிடிப்பது நன்மைக்காகவோ தீமைக்காகவோ என்று யோசிப்பது அவசியம். அடம்பிடிப்பது வெற்றிக்கு நேராக எடுத்து செல்கிறதா, தோல்விக்கு நேராக எடுத்து செல்கிறதா, இதில் பிறர் பாதிக்கப்படுகிறார்களா என்று பார்க்க வேண்டும். அடம்பிடிப்பது சாதனை என்றால் தொடரலாம், வேதனை என்றால் விட்டுவிடலாம்.